கோவை சுந்தராபுரம் பகுதியில் உள்ள சேரா ஹோம்ஸ் ஜங்ஷன் ஸ்லோகன் போட்டியில் முதல் பரிசாக கார் வென்ற குடும்பத்தினருக்கு இன்ப அதிர்ச்சி கோவை சுந்தராபுரம் பகுதியில் சேரா ஹோம்ஸ் ஜங்ஷன் நடத்திய ஸ்லோகன் போட்டியில் மொபைல் ஃபோன் வாங்கிய குனியமுத்தூரை சேர்ந்த குடும்பத்தினருக்கு முதல் பரிசாக கார் வழங்கப்பட்டது கோவை சுந்தராபுரம் பகுதியில் சேரா ஹோம்ஸ் ஜங்ஷன் எனும் பிரம்மாண்ட வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான விற்பனை மையம் கடந்த ஒன்பதாம் தேதி துவங்கப்பட்டது எழுபதாயிரம் அடியில் வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தையும் ஒரே கூரையின் கீழ் வழங்கும் வகையில் துவங்கப்பட்டுள்ள இதன் துவக்க விழாவை முன்னிட்டு மூவாயிரம் ரூபாய்க்கு மேல் பொருட்களை வாங்குபவர்களுக்கு ஸ்லோகன் போட்டியில் பங்கு பெறும் வாய்ப்பு வழங்கப்பட்டது முதல் பரிசாக கார் மற்றும் ஏராளமான பரிசுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த ஸ்லோகன் போட்டியில் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர் இந்நிலையில் ஸ்லோகன் போட்டியாளர்களை குழுக்கள் அடிப்படையில் தேர்வு செய்து அதில் நாற்பது பேருக்கு சேரா ஹோம் ஜங்ஷன் வளாகத்தில் பரிசுகள் வழங்கும் விழா நடைபெற்றது ஐயாயிரம் மதிப்புள்ள பரிசுகள் துவங்கி ஐம்பதாயிரம் மதிப்புள்ள பரிசுகள் வழங்கப்பட்டு இறுதியில் முதல் பரிசாக கார் பரிசு வென்ற அதிர்ஷ்டசாலி அறிவிக்கப்பட்டார் இதில் கோவை குனியமுத்தூர் பகுதியைச் சேர்ந்த ஆயுப்கான் கான் பேகம் என்ற தம்பதியினருக்கு முதல் பரிசாக கார் வழங்கப்பட்டது குடும்பத்துடன் சாதாரணமாக ஏதாவது பரிசு தமக்கு கிடைக்கும் என நிகழ்ச்சிக்கு வந்த பேகம் கார் பரிசு வெற்றியாளராக அறிவிக்கப்பட்டதும் ஆனந்த கண்ணீர் வடித்தார் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் புதிய மொபைல் போன் ஒன்றை சாரா ஹோம் ஜங்ஷனில் வாங்கி ஸ்லோகன் போட்டியில் கலந்து கொண்டதாகவும் எதிர்பாராமல் கார் பரிசு கிடைத்துள்ளது இன்ப அதிர்ச்சி அளித்துள்ளதாக அவர் தெரிவித்தார் தொடர்ந்து முதல் பரிசை வென்ற குடும்பத்தினருக்கு கார் சாவியை சாரா ஹோம் ஜங்ஷன் நிர்வாக இயக்குநர் ஜோர்ஸ் டைசன் மார்டின் வழங்கினார் இந்நிகழ்ச்சியில் சாரா ஹோம் ஜங்ஷன் தலைமை செயல் அதிகாரி ஜார்ஜ் மார்ஷல் மற்றும் நிர்வாகிகள் நிர்மல் அபுதாகிர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான தருணம் சேரா ஹோம் ஜங்ஷன் முதன்முறையாக குறிச்சி சுந்தராபுரமில் கடந்த ஒம்பதாம் தேதி வந்து எங்கள் ஃப்ளாக்ஷிப் ஸ்டோரை தொடங்கினோம் அன்னைக்கு ஒரு ஸ்லோகன் கான்டெஸ்ட் மாதிரி வச்சு எங்களுக்கு வர்ற வாடிக்கையாளர்களில் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே யாரெல்லாம் வாங்குகிறாங்களோ அவங்களாம் அந்த ஸ்லோகன் கான்டெஸ்ட்டில் பங்கு பெறலான்னு சொல்லியிருந்தோம் முதல் நாள் மக்களோட அமோக வரவேற்பு எங்களுக்கு கிடைச்சது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு வாக்கின்ஸ் அன்னைக்கு ஃபஸ்ட் டே இருந்தது இந்த ஸ்லோகன் கான்டெஸ்ட்டில் ஆயிரக்கணக்கான பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அதில் ஒரு பெஸ்ட் வின்னருக்கு மாரதி எக்ஸ்பிரஸோ கார் கொடுக்குறதா நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம் அந்த ப்ராமிஸை இன்றைக்கி நிறைவேற்றுற தரணும் நீங்கள்லாம் பார்க்குறீங்க அந்த மாரதி எக்ஸ்பிரஸோ கார் இங்கே நிற்கிது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் யாருக்கு யார் வின்னன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி கொடுக்க போகிறோம் அந்த கார் பரிசு போக மேற்கொண்டு நிறைய ஸ்லோகன்ஸ் ரொம்ப நல்லா இருந்ததுனால ஒரு நாற்பது வின்னர்ஸ்க்கு வந்து செலக்ட் பண்ணி நாற்பது குடும்பங்களுக்கு ஜெயித்த குடும்பங்களுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரரூபா ஓக்சர் ஐம்பதாயிரம் ரூபாய் ஓகே சார் பத்தாயிர ரூபா ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு நாற்பது வின்னர்ஸ்க்கு மேற்கொண்டு தரப்போகிறோம் இது வந்து ரொம்ப சந்தோஷமா நாங்க எங்க குரூப் சார்பா அறிவிச்சுக்கிறோம் அந்த ஈவெண்ட்டுக்கு தான் அவங்க எல்லாத்தையும் நாங்கள் வரவே இன்வைட் பண்ணிருக்கோம் தேங்க்யூ பொருள் வாஷிங் மிஷின் கொடுக்குறோம் ஃப்ரிட்ஜ் கொடுக்குறோம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் நாங்கள் பரிசு பொருளோட தொகையை கொடுத்துட்டு அவங்க அந்த பரிசு பொருளுக்கு ரூபாய் ரேஞ்சில் என்னென்ன பொருள்கள் எடுக்க முடியுமோ அவங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு பொருள்கள் கொடுத்து இருந்து அவங்க அந்த வேல்யூவுக்கு செலக்ட் பண்ணிக்கிற மாதிரி கொடுக்குறோம் இன்னும் நிறைய பண்ணுவாங்க இது வந்து தொடக்கம் தான் இது வந்து மக்களோட வரவேற்பு அமோகமாக இருந்தாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மட்டும் மட்டும்தான் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம் அது போக ஒரு நாற்பது வின்னரை செலக்ட் பண்ணி மேற்கொண்டு ஒரு சில லட்சங்களை செலவு பண்ணி நாங்கள் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வவுச்சரும் மக்கள் கொடுக்குறோம் இது வந்து வவுச்சர்னா சும்மா ஒரு பேருக்கு எங்கள் கடையிலேயே வந்து யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லாமல் அந்த வவுச்சருக்கு வந்து அப்படியே பின்னாடி பரிசு பொருளை வச்சிருக்கோம் அதை கொடுத்துட்டு அந்த பரிசு பொருளை அப்படியே அது அவங்களோட வேல்யூ இப்போ ஃப்ரிட்ஜுனா பதினஞ்சாயிரூவான்னா பதினஞ்சாயிரூபா கழிச்சிருவோம் பேலன்ஸ் பத்தாயிரரூவா எடுத்துக்கலாம் அந்த மாதிரி ஐம்பதாயிரூவா வவுச்சர் வந்து அவங்க என்னென்ன பரிசு பொருள்ன்னா எடுத்துக்கலாம் பத்தாயிரரூபா வவுச்சர் அவங்க என்னென்ன பரிசு வேணால் எடுத்துக்கலாம்னு ஒரு நாற்பது குடும்பங்களை செலக்ட் பண்ணி இன்னைக்கு வர சொல்லி கொடுக்குறோம்